என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி கால பைரவ வழிபாடு அன்றைய அற்புத நாளில் நம்ம இந்த மூன்று பொருட்களை தானம் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதிரிங்களுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுடைய கர்ம வினைகள், பாவ வினைகள் அனைத்தும் நீங்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் டீட்டெயிலாக தெளிவாக புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாள் ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். அஷ்டமி அப்படின்னாலே அஷ்டமி நாயகனான கால பைரவரை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் அவர் தீர்த்து வைப்பார். நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வல்லவர் தான் கால பைரவர். காலத்தினால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சூழ்ச்சிகளாக இருந்தாலும் அது அத்தனையும் முறியடித்து அவர் நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார். இந்த அற்புத நாளான தேய்பிறை அஷ்டமி மார்கழி மாதத்துல எப்போ வர இருக்கிறது அப்படின்னா ஜனவரி 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வர உள்ளது. வியாழக்கிழமை அப்படின்னாலே குருவாரம். ஸோ இன்னும் அது ரொம்ப விசேஷத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எல்லா சிவபெருமான் கோயிலையும் கண்டிப்பாக காலபைரவருடைய சன்னதி இருக்கும். நீங்கள் மாலை நேரத்துக்கு மேலே தேய்பிறை அஷ்டமி அந்த அபிஷேகத்திலிருந்து பூஜைகள்லையும் நீங்கள் தாராளமாக கலந்து கொண்டு நீங்கள் வழிபடலாம். இல்லைன்னா நீங்கள் ராகு காலத்தில் விளக்கேற்றுறதுனா கூட நீங்கள் விளக்கேற்றலாம். நார்மலாக வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து முழுக்க முழுக்க காலபைரவருடையது தான். அதனால நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் விளக்கு ஏற்றிக்கலாம். காலையில் செல்ல முடியாதவர்கள் மாலை நேரத்திலையும் சென்று நீங்கள் வந்து தாராளமாக விளக்கேற்றலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. அதிலும் மிளகு போட்டு தேங்காய் தீபம் கோவிலில் போயிட்டு நம்ம வந்து பைரவருடைய சன்னதியிலிருந்து கால பைரவரை நம்ம வணங்கிட்டு அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றி வழிபடுறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால நம்ம வீட்டில் வழிபடுறதை விட கால பைரவருக்கே வந்து கோவிலுக்கு செஞ்சு வழிபடுறது தான் ரொம்ப சிறப்பு. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, கோவிலுக்கு செஞ்சு உங்களுக்கு என்ன தீபம் ஏற்றணும்னு தோணுதோ அந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக தேய்பிறை அஷ்டமினால நான் தேங்காய் தீபத்துல மிளகு போட்டு நம்ம வந்து ஏற்றுறது ரொம்பவே சிறப்பினை கொடுக்கும். நம்மளுடைய விதியை மாற்ற வல்லவர். நம்ம ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும், கட்டத்துல எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது அத்தனையும் மாற்றக்கூடியவர். எதிரிங்களை கண்டு உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, மறைமுகமான வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, கடன் பிரச்சனை இருக்கா, திருமணத்துல தடைகள் இருக்கா, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும், வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை அத்தனையும் நீங்க கால பைரவர்கிட்ட சொல்லி அவரை சரணடைந்தால் கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்வழி காட்டுபவர். அதனால வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, வீட்டில் அவரை வழிபடுறதை விட கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக காலை அல்லது மாலை நேரத்தில் உங்களால் எப்போ போக முடியுமோ தாராளமாக போய் நீங்கள் வழிபட்டு பாருங்க. அதோடைய பலனே தனி பலன் உண்டு.
அதுக்கப்புறம் அந்த தேய்பிறை அஷ்டமி பூஜையில் நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகம் ஆராதனையை நேரடியாக கண்டு கழியுங்கள். அந்த அபிஷேகத்துல உங்களால என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ, பால், தயிர், பன்னீர், இந்த மாதிரி என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுத்து உங்களுடைய வழிபாட்டை வந்து நீங்க வந்து செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கு நிச்சயமாக அவர் பலன் கொடுப்பார். அதோட நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை நீங்க தானமாக கொடுங்கள். அதாவது தேய்பிறை அஷ்டமி நாள் கால பைரவருடைய வாகனமான நாய்ங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த 3 பொருட்களை வந்து தானமாக கொடுங்கள். ஒரு பாக்கெட் பிஸ்கட்டாவது வாங்கி நீங்க என்ன பண்ணுங்க, தெருவில் இருக்கிற நாய்களுக்கு கண்டிப்பாக வந்து போடும்போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கர்ம பாவங்களும் நிச்சயமாக உங்களை விட்டு விலகி உங்களுடைய வாழ்க்கையில நல்வழி பிறக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் உங்களுக்கு என்ன இருக்கோ ஒரு பாக்கெட் பிஸ்கட்னா கூட நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க கோதுமை மாவுல செய்த ரொட்டியோ இல்லைன்னா சப்பாத்தி இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க வந்து என்ன பண்ணலாம், இந்த தேய்பிறை அஷ்டமினால நம்ம நாய்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா பால் கூட நீங்க என்ன பண்ணலாம், காய்ச்சி அதை வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால என்ன கொடுக்க முடியுமோ நீங்க என்ன பண்ணுங்க, தாராளமாக கொடுக்கும்போது, இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கூட நீங்க வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால முடிந்த விஷயங்களை ஒரு சின்ன விஷயங்களாவது நீங்க செய்யும்போது கண்டிப்பாக அந்த தானத்தோடைய மகிமை வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதுவும் இந்த குறிப்பாக மார்கழி மாதம் இந்த வருட பிறப்புல வரக்கூடிய இந்த அஷ்டமி நாள்ல நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பாவ வினைகள் அனைத்தும் நீங்கி நம்ம முன் ஜென்மத்துல ஏதாவது தெரியாம கூட நம்ம தப்பு பண்ணியிருக்கலாம். அது அத்தனை பாவங்களும் இந்த ஜென்மத்துல நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த அத்தனை கர்ம வினைகளும் நீங்கினாதான் நம்மளுடைய வாழ்க்கை நல்வழியாக பிறக்கும். அதனால அது அத்தனையும் நீங்கணும் அப்படின்னா சில நம்ம இறை வழிபாடு, சில தான தர்மங்கள் நம்ம செய்யணும். அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல நம்ம இந்த மாதிரி தானங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நம்மளுடைய பாவ வினைகளை காலபைரவர் விலக்கி நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்வழி கொடுப்பார். தேய்பிறை அஷ்டமி நாள் குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில ஜனவரி 4ஆம் தேதி அன்று வர இருக்கிறது. அதனால கண்டிப்பாக எல்லாருமே கோவிலுக்கு சென்று காலபைரவரை வணங்கி நம்ம அபிஷேகம் ஆராதனையும் கண்டுகளித்து அதுக்கப்புறமா வந்து நீங்க இல்லை கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னா வீட்டில இருந்து கூட நீங்க காலபைரவரை மனதார நினைத்து உங்களுக்கு என்னென்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை நீங்க சொல்லுங்க. பைரவருடைய அஷ்டகம் படிங்க. இந்த மாதிரிலாம் வந்து நீங்க பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில உள்ள பயங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில தைரியத்தை அவர் கொடுப்பார். கண்டிப்பாக எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடி நம்ம ஜெயித்து வர முடியும். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. நன்றி நண்பர்களே.